ஒரு சிறுவனுக்கு தப்பு பண்ணுனா சாமி கண்ணை குத்திவிடும் என்று சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அது உண்மையா பொய்யா என கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஆர்வம் அந்த சிறுவனுக்கு வருகிறது. ஆனாலும் ஒருவேளை உண்மையாக இருந்து சாமி கண்ணை குத்திவிட்டால் என பயந்து அதை பரிசோதித்து பார்க்காமல் இருக்கிறான். பள்ளியில் அவனுடைய நண்பன் ஒருவன் ஆபீஸ் ரூமிலிருந்து பேனா திருடுகிறான். இதை இவன் கவனிக்கிறான். அவன் கண்ணை குத்துகிறதா என பார்க்கிறான். குத்தவில்லை. வீட்டில் போய் ஏன் குத்தவில்லை என்று கேட்கிறான். உடனே குத்தலனாலும் கொஞ்ச நாள் கழிச்சு குத்திடும் என்று பதில் சொல்ல, கொஞ்ச நாளைக்கு பிறகு அவனை பின் தொடர்ந்து பார்க்கிறான். அவனுக்கு ஒன்றுமே ஆகவில்லை. வீட்டில் சொல்லிக் கொடுக்கப்பட்டதன் மேல் அவனுக்கு நம்பிக்கை போய்விடுகிறது. அவனைப் போல் இவனுக்கும் பேனா எடுக்க வேண்டும் என்ற ஆசை வருகிறது. அதே போல் ஆபீஸ் ரூமில் இருந்து பேனா திருடுகிறான். இவனை வேறு ஒருவன் பார்த்து தப்பு பண்ணா சாமி கண்ணை குத்திடும் என்று சொல்கிறான். அதெல்லாம் சும்மாடா, அவனையும் ஒன்றும் பண்ணல, என்னையும் ஒன்றும் பண்ணல, உனக்கு வேணும்னா நீயும் போய் எடுத்துக்கோ என்று சொல்ல அவனும் திருட ஆரம்பிக்கிறான். இது எதிர்மறை சிந்தனையின் விளைவு. அதே சிறுவனிடம் நேர்மறையாக சொல்லியிருந்தால் என்ன நடந்திருக்கும் என்று பார்ப்போம். நல்லது பண்ணா நல்லது நடக்கும் என்று சொல்லிக் கொடுப்பதாக வைத்துக் கொள்ளலாம். அவன் சாலையில் பள்ளிக்கு போய்க் கொண்டிருக்கிறான். வீட்டில் சொன்னதை செய்து பார்க்க வேண்டும் என்ற ஆசை வருகிறது. இதை செய்வதில் எந்த பயமும் இல்லை. சாலையின் நடுவே ஒரு கல் இருக்கிறது. எடுத்து ஓரமாய் போடுகிறான். பள்ளியில் பரீட்சை பேப்பர் கொடுக்கப்படுகிறது. வழக்கத்தை விட ஏழு மார்க் அதிகமாக வாங்கியிருக்கிறான். எப்படி உனக்கு ஏழு மார்க் அதிகமாக வந்தது என்று நண்பன் கேட்கிறான். நான் எப்பவும் போலதான் எழுதினேன் என்கிறான். பிறகு யோசித்து காலையில் ஒரு நல்லது பண்ணேன், அது ஒருவேளை அதனால் தான் மார்க் அதிகமாக கிடைத்ததிருக்கும் என்று சொல்கிறான். மறுநாள் காலையில் சாலை ஓரத்தில் ஒரு நாய்க்குட்டி விளையாடிக் கொண்டிருந்தது. அதனிடம் போய் தன் பாக்கெட்டில் இருந்த பிஸ்கட்டை போடுகிறான். அடுத்த நாள் எதர்ச்சியாக சாலையில் ஒரு ரூபாய் கிடைக்கிறது. நாய்க்குட்டிக்கு பிஸ்கட் போட்டதால் தான் ஒரு ரூபாய் கிடைத்திருக்கிறது என்று நம்புவதோடு அதை எல்லோருக்கும் சொல்ல எல்லோரும் அப்படி செய்து பார்க்க ஆரம்பிக்கிறார்கள். இதை எல்லோரிடமும் சொல்கிறான். தினமும் ஏதாவது நல்லது செய்தால் நல்லது நடக்கும் என்று உறுதியாக நம்புகிறார்கள். நல்லது செய்துவிட்ட பின் நடக்கின்ற சின்ன சின்ன விஷயங்கள் கூட நல்லது செய்ததால் தான் நடந்த நன்மைகள் என்று கண்மூடித்தனமாக நம்புகிறார்கள். தொடர்ந்து நல்லது செய்வதை பழக்கமாக்கிக் கொள்கிறார்கள். மற்றவர்களுக்கும் நல்லது செய்வதை அவர்களை அறியாமல் பரப்பிவிடுகிறார்கள். இது நேர்மறை சிந்தனை. இன்றைய காலகட்டத்தில் நிறைய எதிர்மறை சிந்தனைகளை நாம் பிள்ளைகளிடம் வளர்த்து கொண்டு இருக்கிறோம் என்பதை சற்று நம் செயல்கள் பின்னோக்கி யோசித்து உணர்ந்து கொண்டு அதை இனி திருத்திக் கொள்ளுங்கள். குழந்தைகளிடம் நாம் பயன்படுத்துகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியமானது. நல்லா படிக்கலைன்னா அவனை மாதிரி கஷ்டப்படுவே என்று சொல்லாதீர்கள். நல்லா படித்தா இவனை மாதிரி சந்தோஷமாக இருக்கலாம் என்று சொல்லுங்கள். குழந்தைகளிடம் நேர்மறை சிந்தனைகளை விதையுங்கள். சமூகத்தில் சிறந்த மனிதனாக உயரும் உயர்த்தும் நேர்மறை என்ற மந்திரத்தை அவர்கள் அறியாமலேயே அவர்களுக்குள் விதையுங்கள்.